அன்னூர் பகுதியில் உள்ள திருக்கோயிலில் 3 நாட்கள் குண்டம் திருவிழா மிக விமர்சையாக நடைபெறவுள்ளது. கோவை அன்னூர் சிறுமுகை சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயன் கலாமணி சுவாமி திருக்கோவிலில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாசாணி அம்மனுக்கும் ஸ்ரீ கரிய காளி அம்மனுக்கும் 2024-ஆம் ஆண்டு குண்ட திருவிழா சிறப்பாக நடைபெறுவதை ஒட்டி ஆடிஸ் வீதியில் உள்ள கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் செவ்வாய்க்கிழமை இன்று காலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயன் கலாமணி சுவாமி திருக்கோவிலின் தலைவர் கலாமணி சுவாமி செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்களது இந்த திருக்கோவில் அன்னூர் டு சிறுமுகை சாலையில் அமைந்துள்ளதாகவும் அதில் வருகின்ற வெள்ளி சனி ஞாயிறு என 3 நாட்கள் குண்டம் திருவிழா நடைபெற உள்ளதாகவும், இவ்விழாவானது வெள்ளிக்கிழமை அன்று வாஸ்து சாந்தி, விநாயகர் வழிபாடு, சங்க அபிஷேகம், கம்பம் நடுதல், அலங்கார பூஜை, அன்னதானம் நடைபெறுவதாகவும், சனிக்கிழமை அன்று சுவாமி அபிஷேக பூஜை, குண்டம் கண் திறத்தல், குண்டம் பூ போடுதல், அலங்கார பூஜை, கம்பம் சுற்றி ஆடுதல், அன்னதானம், அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று கரகம் எடுத்தல், குண்டம் இறங்குதல், அலங்கார பூஜை, திருவிளையாடல் அருள்வாக்கு, மாசாணி அம்மன் தேர்வடம் பிடித்தல், ஸ்ரீ கருப்பராயன் கலாமணி சுவாமி அன்னையின் பிறந்தநாள் விழா மற்றும் கலை நிகழ்ச்சி, அன்னதானம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. அனைவரும் வந்து அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயன் கலாமணி சுவாமி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். இதில் கவின், மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில் வந்து அன்னூர்லேருந்து 5வது கிலோமீட்டரில் சிறுமுகை ரோட்டில் கருப்பராயன் கலாமணி சாமி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த ஊர் பேரே கருப்பராயன் கலாமணி சாமி திருக்கோயில் தான் ஊர் பேர். அதனோட நிர்வாகம் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். கலாமணி சாமிங்கிறது என்னுடைய பேர். ஆண்டுக்கு 2 முறை திருவிழா நடக்கும். அது முதல் திருவிழா வந்து ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா முதல் சனி ஞாயிற்றுக்கிழமை வந்து திருவிழா நடக்கும். அப்போ வந்து ஒரு 200 கிடாய் வெட்டி ஒரு 10,000 பேர்த்துக்கு அன்னதானம் பிரியாணி போடுவோம், மட்டன் பிரியாணியே போட்டுருவோம். அப்போ வந்து சிறப்பான ஒரு திருவிழா கருப்பர் சாமிக்கு நடக்கும். அடுத்து ரெண்டாவது திருவிழா மாசி மாதம் நடக்கும். மாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கும் காளி, அதாவது மாசாணி அம்மனுக்கும் காளி அம்மனுக்கும் திருவிழா நடக்கும். அது கொண்ட திருவிழா எட்டாவது அந்த திருவிழா தான் இப்போ நடக்க போகுது. உங்களுக்கெல்லாம் அதுக்காக தான் இப்போ வந்து நான் பேச வந்தது. அதனால் நல்லா இந்த கோயில் வந்து இன்னும் மக்களுக்கெல்லாம் தெரிவித்து நீங்கள்லாம் என்ற கோயிலுக்கு வரணும்னு சொல்லி தான் உங்களுக்கு இந்த விளம்பரத்தையே நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த விளம்பரம் பண்ணுறோம். நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு வாங்க, ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. உங்களுக்கு நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சீக்கிரமாக வந்து சந்திப்பேன்.